லைன் நம்பர் கரெக்டா அனுப்பா. Line number committee. Semi ஃபைனல்ல முதல் மேட்ச் மாவீரன் ஜெகன் நினைவாக கரிசல் குளம், அதனை எதிர்த்தாடும் மாவீரன் ஜெகன் நினைவாக மந்திரியோடை. ரெடி ஆகிக்கோங்கண்ணே. செமில உங்களுக்கு தானே ஃபர்ஸ்ட் மேட்ச், ரெடி ஆகிக்கோங்கண்ணே. பழனி தினேஷ் நினைவு பாசறைக்கு ஒரு வெற்றி புள்ளிகள். பாலவநத்தம் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளிகள். முதல் செமி ஃபைனல் மாவீரன் ஜெகன் நினைவாக கரிசல் குளம், அதனை எதிர்த்தாடும் மாவீரன் ஜெகன் நினைவாக மந்திரியோடை. ரெடி ஆகிக்கோங்கண்ணே. அடுத்த மேட்ச் உங்களுக்கு தானே செமி ஃபைனல்ல முதல் மேட்ச்னே.
அதான் நம்ம மூணு தான் அவங்க ஒண்ணு. ஏய் போடா போடா. இதுக்கு முயலுக்கு வீடியோ காட்டு அப்படின்னா உட்காந்து என்ன ஒரு நான் மார்க் போடுறேன் வீடியோ. வெளியே கேமு மாப்பிள்ளை சொல்லி வச்சு.
அண்ணே செமி ஃபைனல்ல முதல் மேட்ச் கரிசல் குளம், அதை எதிர்த்தாடும் மந்திரியோட ரெடி ஆகிக்கோங்கண்ணே.
தலை வாங்கிட்டு வா தலை.
பழனி தினேஷ் நினைவு பாசறை அணிக்கு ஒரு வெற்றி புள்ளிகள். லைன் நம்பர் கரெக்டா ஆடுங்கப்பா. Line number பாலவநத்தம் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளிகள். பழனி தினேஷ் நினைவு பாசறை அணிக்கு ஒரு வெற்றி புள்ளிகள்.
அண்ணே வண்டி அண்ணே, அண்ணே அண்ணே வண்டி அண்ணே.
அண்ணே செமிபைனல்ல முதல் மேட்ச் கரிசல் குளம் அதனை எதிர்த்தாடு மந்திரியோட ரெடி ஆயிருங்க. டூ பாயிண்ட் பாலவநத்தம் அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளிகள். பழனி தினேஷ் நினைவு பாசறை அணிக்கு ஒரு வெற்றி புள்ளிகள். அண்ணே பஸ்ஸுக்கு வழி விட்டுருங்கண்ணே, ரோட்ல இருக்கவங்க. அண்ணே பேருந்துக்கு கொஞ்சம் வழி விடுங்கண்ணே, ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே, பேருந்து போட்டுங்கண்ணே. பழனி தினேஷ் நினைவு பாசறை அணிக்கு இரண்டு வெற்றி புள்ளிகள். சூப்பர்ப்பா, கைதட்டுங்கப்பா.
சரியான ஜம்ப்.
செமிபைனல் முதல் மேட்ச் கரிசல் குளம் அதனை எதிர்த்து ஆடும் மந்திரியோட ரெடியா இருங்கண்ணே. ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். அண்ணே கரிசல் குளம் மந்திரியோட ரெடி ஆகிக்கோங்கண்ணே. உங்களுக்கு தானே அடுத்த மேட்ச். லேட் பண்ணாங்கண்ணே, டைம் இல்லைண்ணே, ரைடு தானே கொடுப்போம்.
ஏய் லைன் நம்பர் கீழே பார்க்க சொல்லுப்பா. சார் சார் லைன் நம்பர் நிப்பாட்டுங்க, யாருமே இல்லை. எங்கிட்டு இருக்காங்க, இங்கிட்ட ஆளவே காணாம. இப்ப தேர்ட் ரைடு சார் உங்களுக்கு. Sir third raid sir, third raid.
One point Palani Dinesh அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளிகள். ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடங்கள். ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடங்கள். பழனி தினேஷ் நினைவு பாசறை ஒரு வெற்றி புள்ளிகள்.
நீ பாஞ்சார்
கையில வச்சாருங்கண்ணே. One plus two three points all out. சிறப்பு பரிசாக இரண்டாயிரம் ரூபாய் அன்பளிப்பு அளித்த அன்பு மாமா நுங்கு பயலுக யூடியூப் சேனல் காளி பிச்சை பெல் அவர்களுக்கு பழனி தினேஷ் நினைவு kabaddi குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நன்றி நன்றி.
தலைவா, பாயிண்ட் எத்தனை போட்டிருக்கீங்க? பதினஞ்சு நாலு. பதினாறு வரும்ல, பதினாலு தானே இருந்துச்சு முத. ரெண்டு பாயிண்ட் கொடுத்தாரு இப்ப. ரெண்டு பாயிண்ட் பாயிண்ட் இப்ப ரெண்டு பாயிண்ட் கொடுத்தாரு, ஒண்ணுதான் போட்டிருக்கீங்க. பதினாறு போட்டீங்களா? ஏய், எம்டி ரைடா அப்ப போட்டியா?
இந்த போட்டி முடிந்தவுடனே செமிஃபைனல் ஆடுவதற்காக கரிசல்குளம் மந்திரியோடை தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். நேரம் இல்ல, அதுக்குள்ள நாங்க முடிக்கணும். நான் ஹாஃப் அன் அவருக்குள்ள மேட்சை முடிக்கணும். அது வரைக்கும் தான் எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அடுத்த இல்லாட்டி குழுக்கு சீட்டு போட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். டீமை தயாரா வச்சுக்கோ, லேட் மட்டும் பண்ணிடாதீங்க.
செமி ஃபைனல் கரிசல் குளம் அதனை எதிர்த்தாடும் மந்திரியோட வேமா வாங்கண்ணே. அடுத்த மேட்ச் உங்கள் தானே.
அவனை பார்க்கவே மாட்டாங்க. அவன் ரெடியா ஆடிச்சான் பாரு, இறக்கி நின்று அப்போ ஒரு அப்புறம் ரெடியா இருக்கான்.
என்ன தோல்வி அடைந்த அணியின் கேப்டன் கமிட்டியை நாடகம்னு பழனி தினேஷ் நினைவு பாசறை பி டீம் அணியின் கேப்டன், தண்டியல் அணியின் கேப்டன், இளைநிலா திருநா தம்பிகள் அணியின் கேப்டன் கமிட்டியை நாடகம்னு.
நாலு பேர்த்துல ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப ஆளு அடையாளம்.
பழனி தினேஷ் நினைவு பாசறை கேடிஎம் திருச்செங்கோடு.
அண்ணே வாணே, மேட்ச் முடிஞ்சிடும் அண்ணே. தயவு செய்து க- கரிசல் குளம் மந்திரியோட கொஞ்சம் அணியில கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே.
என கேப்டன் கமிட்டியில் நடவும்.
ஒன்பது மணி வரைக்கும் தான் எங்களுக்கு அனுமதி இருந்துச்சு.